ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்‌ஷன்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஆடுகள் வளர்க்குறதுக்கு மிக முக்கியமான தீவனத்தில் எது ஸ்பெஷலாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது மல்பெரி செடிங்க. மல்பெரி செடி இது ஒரு மாதம் நம்ம நடவு செஞ்ச ஒரு மாதங்க. அதனோட வளர்ச்சி இப்போ 3 மாதம் ஆயிருக்கு. என்ன வளர்ச்சின்னு பார்க்கலாங்க. இப்போ 3 மாதம் ஆன ஸ்டேஜில் நம்ம கட்டிங்க்கு தயாராக இருக்குதுங்க. இது ஹைட் பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி வந்திருக்கு. உங்களுக்கு 7 அடி ஹைட்டில் நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் அதிகமாக கிடைக்குங்க. இது மாதிரி நல்ல செடிகள் மொத்த விட்டு கட் பண்ணும்போது அடுத்தடுத்து குருத்துகள் வரத்துக்கு ஈஸியாக நமக்கு இருக்கும். நிறைய பசுந்தீவனங்கள் கிடைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7 கிளைகள் வந்திருக்கு அப்படின்னா அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிளைகள் வரும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் விட்டு ஒரு நான் 6 அடி, என்னோட 1 அடி ஹைட் அதிகம், ஒரு 7 அடி ஹைட் விட்டுருக்கோம். 7 அடி ஹைட் விட்டு கட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட்டரில் தான் கட் பண்ணோம். நம்ம பார்த்திங்கன்னா இதுக்கு ஹூக் கட்டர்னு சொல்லுவாங்க. இதில் கட் பண்ணும்போது நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். அதே மாதிரி சதைகள் வந்து பிச்சுக்கிட்டு வராது. மேல் சதைகள் மாதிரி இருக்க தோல் வந்து பிச்சுக்கிட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு முளைப்பு திறன் வந்து அதிக கணுக்கள் வர்றது குறைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இது V1 ரகம். இலையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் இருக்குன்னு பாருங்கள். இந்த V1 ரகம் நல்லாவே இருக்குது. வறட்சிகள் தாங்கி வளருது. இந்த ரகம் பயிரிடலாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல தீவனங்கள் நிறைய கிடைக்குது. இலைகள் அகலமாக இருக்கும்போது குச்சிகள் கம்மியாக இருக்குதுங்க, பசுந்தீவனங்கள் அதிகமாக இருக்குது. நம்ம முன்னே ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், கட் பண்ணும்போது இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட்டுற வரணும். அப்படி கட் பண்ணி வரும்போது மேலே எப்படி நீங்கள் கட் பண்ணிங்களாலும் அந்த மேல் ஷேப் ரவுண்டாக வரல அப்படின்னா குச்சிகள் பொழந்து போச்சுன்னா, பொழந்து உடஞ்சிருச்சுன்னா அது வந்து உங்களுக்கு அடுத்த குருத்துகள் வர்றது குறைஞ்சி போயிடுது. அதனால் கட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம்ல, உங்களுக்கு கிளைகள் பார்த்தீங்கன்னா இதில் 9 கிளைகள் இருக்குது. அந்த 9 கிளைகளில் ஒன்று ஒன்றில் 2 2 வந்தால் கூட அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா 9 2 18 செடி வெளியில் வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக விட்டுட்டு கட் பண்ணும்போது அதில் எக்ஸ்ட்ரா க்ரோத் வரும். அந்த மாதிரி க்ரோத்துகள் கட் பண்ணும்போது நல்ல க்ரோத் கிடைக்கும், நல்ல பசுந்தீவனங்கள் கிடைக்கும். இதுதான் வந்து நம்ம தீவனம் எடுத்து வச்ச தாய் செடிங்க. இந்த செடியிலேருந்து தான் நம்ம கவாத்து பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சோம். இது V1 ரகம் நம்ம மரமாகவே விட்டுட்டோம். அதில் மரத்தை வெட்டிடலாம், இனிமேல் தேவையில்லை அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு கிட்ட போகும்போது பார்த்திங்கன்னா அதில் குருவி கூடு கட்டி இருந்தது. நம்ம கட் பண்ணிட்டோம். அப்புறம் போய் பார்க்கும்போது தான் குருவி கூடு கட்டி இருந்தது. சரி ஓகே, ஒரு குருவி கூட்டை அழிக்கக்கூடாது, குருவிகள் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பார்த்துட்டு அப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு வந்தாச்சுங்க. அந்த குருவி பறந்து போன பின்னாடி பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கலாம்னு பார்த்துட்டு சத்தம் கேட்டுச்சுங்க. ஆட்டோ வந்திருந்தது. நம்ம ஃபார்மில் ஏற்கனவே ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம். கெடா குட்டி கேட்டிருந்தாங்க, கெடா பெட்டை குட்டிகள் வேணும்னு. இது கருமந்துறைக்கு போகுதுங்க. இதை ஒரு கெடாயும் 5 பெட்டையும் கேட்டிருந்தாங்க. அதை வந்து வெயிட் போட்டு ஏற்றி விட்டுட்டோம். அவங்க ஆட்டோவில் சேஃபாக பேக் பண்ணி அதுக்கு தேவையான தீவனங்கள் கொடுத்து தண்ணியெல்லாம் கொடுத்து நம்ம அனுப்பிச்சி விட்டோம். அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டும் கால் பண்ணிட்டாங்க, நல்லா நீட்டாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு. நம்ம ஃபுல் வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணி குட்டிகள் கொடுத்துட்டோம். நம்ம FMD, ET, TT, அதே மாதிரி பார்த்திங்கன்னா PPR இதெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம குட்டிகள் கொடுக்குறோம். இது மாதிரி குட்டிகள் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கூப்பிட்டு புக் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.